நீங்கள் நம்ம இந்த கோவிட் டைமில் பார்த்துருப்பீங்க, திடீர்னு இந்த வைரஸ் வந்து மியூட்டேட் ஆயிடுச்சு, இப்போ இது பார்த்தா இது அடுத்த வேரியன்ட் வந்துருச்சு, அடுத்த வேரியன்ட் வந்துருச்சு. அது போல் இன்றைக்கு நம்மளுடைய இந்த திராவிட தலைவர்கள், பழைய திராவிட தலைவர்கள், நீதி கட்சி காலத்திலிருந்து நம்ம இந்த அரசியலை பேசுகிறோமோ அன்னையிலிருந்தே இந்த திராவிட எதிரிகளும் மியூட்டேட் ஆகி கொண்டே வருகிறார்கள். வெவ்வேறு வடிவத்தில் வந்துக்கிட்டே இருப்பாங்க, வெவ்வேறு மாதிரி வந்துகிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு தெரியாது, உங்கள் தோல்லையே கை போட்டு பெரியார் படத்தோடையே இன்னைக்கு அரசியல் செய்யக்கூடிய திராவிட எதிரிகள்லாம் இருக்கிறாங்க. நான் ஒன்றுன்னா சொல்கிறேன். அப்போ இந்த திராவிட எதிரிகளை நம்ம கேட்டகரைஸ் பண்ணலாம் ரொம்ப எளிதாக. ஆமாண்டா, எங்களுக்கு உங்களை பிடிக்காது, எங்களுக்கு பெரியாரை பிடிக்காது, பெரியாரை நான் ஈவேரான்னு தான் சொல்லுவேன், பெரியாரை பற்றி பொருளையா சொல்லுவேன், வளர்ப்பு மகளை கல்யாணம் பண்ணிட்டாரு, அதை பண்ணார், இதை பண்ணார், இமயமலையை தூக்கி உடச்சி விட்டாரு, என்னென்னவோ சொல்லுவேன். அவன்லாம் வந்து நேரடியான டைரக்ட் எதிரி. அவனை ரொம்ப ஈஸியாக அடையாளம் கண்டுபிடிச்சிடலாம். யார் அப்படின்னா RSS, BJP, H Raja, Pandey, இந்த குரூப்லாம். இவங்கெல்லாம் வந்து ரொம்ப நம்மளுடைய பாராட்டுக்கு உகந்தவர்கள். எங்களுக்கு எதிரி. அவனுக்கு நம்மளை பிடிக்காது, நம்ம வளர்ந்தா பிடிக்காது, நம்ம பிள்ளைங்க படித்தா பிடிக்காது. நம்ம பிள்ளைங்க காலையில் சாப்பாடு சாப்பிட்டுச்சுங்கன்னா இன்றைக்கு பள்ளிகள் முழுவதும் கக்கூஸ் நிரம்பி வழிந்ததுன்னு தினமலர் எழுதுவான். அவன் நேரடியான எதிரி, அவனுக்கு வயிற்றெரிச்சலாக தான் இருக்கும். இன்னொரு வகை இருக்கான், இன்டைரக்ட் எதிரி. இவன் என்ன பண்ணுவான், இவன் நம்மளுடைய எதிரிகளை திட்டுற மாதிரியே திட்டுவான். என்ன திட்டுவான்? பிஜேபிக்கு எதிராக இருக்க மாதிரியே இருப்பான், மோடியை திட்டுற மாதிரியே திட்டுவான், ஆர்எஸ்எஸ்க்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு திட்டுவான். ஆனால் அவனுக்கு நம்மையும் பிடிக்காது, பெரியாரையும் அவனுக்கு பிடிக்காது. நம்மளுடைய எல்லோருக்கும் எல்லாம்ங்கிற கொள்கையை நேரடியாக எதிர்க்க மாட்டானே தவிர மறைமுகமாக எதிர்ப்பான். இவங்க யாருன்னா இந்த சின்ன சின்ன கும்பல் இருக்குல்ல, போலி Tamil தேசிய கும்பல், என்டிகே, இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் இன்டைரக்ட் எதிரிகள். இவங்க வந்து எப்படின்னா, இவங்க உங்களுக்கு ஒரு மாற்று மாதிரி இருப்பாங்க. அதாவது திராவிடத்திற்கு ஒரு மாற்று, ஆனால் எங்களுக்குத்தான் எல்லாம் என்கிற கும்பல்ல இருந்து இவர்களாலையும் தமிழக மக்களை காப்பாற்ற முடியுங்கிற ஒரு பிம்பத்தை கொடுப்பார்களே தவிர நம்பர் 1 கூலி ஆட்கள் இவங்க. காலங்காலமாக இருக்குது, இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு நீங்கள் சீமானையோ நாம் தமிழரையோ போன்ற கட்சிகளையோ பார்த்துட்டு இன்னைக்கு ஏதோ புதுசாக முளைச்சி வந்தது கிடையாது. வேற வேற ஆட்கள் பல காலங்களாகவே திராவிடத்துக்கு எதிராக, திராவிடம் என்பது இது, திராவிடம் என்பது தெலுங்கு, திராவிடம் என்பது ஸ்பானிஷ், திராவிடம் என்பது அது இதுன்னு சொல்லி ஏமாற்றிக்கொண்டே வருவார்கள். ஆனால் சமூக நீதியோ சாதி ஒழிப்போ இந்தி சமஸ்கிருத எதிர்ப்போ அனைத்து சாதியும் அர்ச்சகராகணுங்கிறதோ இந்த மாதிரியான நம்மளுடைய அடிப்படைகள் இருக்குல்ல, எல்லோருக்கும் கல்வியோ, இது எதையுமே அவங்க பேச மாட்டாங்க. Tamil நலன், Tamil தேசிய நலன்கிற முகமுடியை போட்டு கொண்டு வருகிற இந்த இன்டைரக்ட் மறைமுக எதிரிகள் நம்மளுடைய நேரடி எதிரிகளுக்கு ஆகப்பெரும் கைகூலிகளாக காலம் காலமாக செயல்பட்டு கொண்டு வருகிறவர்கள்.